இன்னைக்கு மே இருபத்தொம்போது புதன்கிழமை. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜான் எஃப் கென்னடி உலக பெருந்தலைவர்களில் ஒருவராக விளங்கியவரும் மனித உரிமைக்காக குரல் கொடுத்தவரும் அமெரிக்க முன்னாள் அதிபருமான ஜான் எஃப் கென்னடியோட பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் மாசாசூசெட்ஸ் அப்படின்ற ஒரு மாகாணத்தில், வெளிநாட்டை பொறுத்தளவு மாகாணம் தான் சொல்லுவாங்க, ப்ரோவின்ஸ், நம்ம தமிழ்நாடு இந்தியாவை பொறுத்தளவு ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசாசூட்ஸ் மாகாணத்தில் மாகாணத்தில் புரூக்ளின் என்ற நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்திருக்கிறார். சம்பாரான் சத்தியாகிரகம் அந்த நடந்த வருஷத்தில். தந்தை ஒரு தொழிலதிபர். தன் பிள்ளைகள் அனைத்து திறன்களையும் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அதோடு ஈடுபடும் ஒவ்வொரு விஷயத்திலும் முதல்வராக முதலாவதாக வர வேண்டும் என்று அவர்களை உற்சாகப்படுத்துவாராம் இவர் அப்பா. தந்தையைப் போலவே பிள்ளைகள் பிள்ளையை பிள்ளையும் அனைத்தும் வெற்றியில்தான் தந்தையைப் போலவே பிள்ளையும் அனைத்தும் வெற்றியில்தான் அடங்கியுள்ளது என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார். இளமை பருவத்தில் இவருக்கு பல முறை உடல்நிலை சரியாமல் சரியில்லாமல் போவதுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பயில்கிறார். அமெரிக்க கடற்படையில் அதிகாரியாக சேர்றாரு. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று வந்த சமயத்தில் இவர் பொறுப்பில் இருந்த கடற்படை கப்பலை ஜப்பானிய போர்க்கப்பல் தாக்கி மூழ்கடிச்சிருது. காயம்பட்ட நிலையிலும் கடலில் நீந்தி தன் வீரர்களை காப்பாற்றினார். ஒரு விரலை காப்பாற்றி மன்னிக்கவும் ஒரு வீரரை காப்பாற்றி சுமார் மூன்று மைல் தூரம் கடலில் இழுத்து வந்து கரை சேர்த்தார். ஒரு மைல்னா ஒரு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர் வரும். இந்த துணிகரமான செயலுக்காக அவருக்கு பர்பிள் ஹார்ட் என்ற வீர பதக்கம் வழங்கப்பட்டது. போர் முடிந்த பிறகு தீவிர அரசியலில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை ஜனநாயக கட்சி சார்பாக அமெரிக்காவை கீழவை அமெரிக்க கீழவை உறுப்பினராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வரை செனட் மேலவை உறுப்பினராகவும் சிறிது காலம் அந்த உறுப்பினராக இருந்த பிறகு அதுக்கு அடுத்த பிறகுதான் சிறிது காலம் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். சிகிச்சை பெற்று வந்த காலத்தில் ப்ரொஃபைல்ஸ் இன் கரேஜ் என்ற நூலை எழுதினார். இந்த நாவலுக்காக இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் புலிட்சர் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி கண் வெற்றி பெற்று அமெரிக்காவின் முப்பத்தஞ்சாவது அதிபராக பதவியேற்றார். அப்போது அவருக்கு வயசு நாற்பத்தி மூன்று. இவரது பதவியேற்பு விழா உரை உலக புகழ் பெற்றது. அதில் நாடு உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்காதே, நீ நாட்டுக்கு என்ன செய்ய முடியும் என்று கேள் என்று முழங்கினார்.
அதிபரான பின் இவர் மேற்கொண்ட பொருளாதார நடவடிக்கையால் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய அதிக பொருளாதார வளத்தை அமெரிக்கா கண்டது. இவரது தலைமையின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அமெரிக்கா ரஷ்யா மற்றும் பிரிட்டனுடனும் அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இவரது ஆட்சி காலத்தில் கியூபா ஏவுகணை விவகாரம், பெர்லின் கவர் பெர்லின் சுவர் பிரச்சினை, விண்வெளி ஆய்வுப் போட்டி, அமெரிக்க குடியுரிமை விவகாரம், வியட்நாம் போர் ஆரம்பம் ஆகிய பல முக்கிய நிகழ்வுகளில் நிகழ்வுகள் உலகில் நடந்தன. அவை எழுப்பிய சவால்களை இவர் தீர்க்கமாக எதிர்கொண்டார். கம்பீரமான தோற்றமும் நல்ல பேச்சாற்றலும் கொண்டவர். அமெரிக்க மக்கள் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவராலும் நேசிக்கப்பட்டவர். போரை வென்றதற்காக அல்லாமல் போரை தவிர்ப்பதற்காக தவிர்த்ததற்காக நாட்டு மக்களால் புகழப்பட்டார். அமெரிக்காவில் இன்னும் இன்றும் அன்போடு நினைவு கூறப்படும் அதிபர்களில் இவர் மிகவும் முக்கியமானவர். அமெரிக்காவில் பல முக்கிய இடங்களுக்கு இவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் திறந்த காரில் தன் மனைவியுடன் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த சமயத்தில் இவர் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். அவர் இறந்தபோது அவருக்கு வெறும் வயசு நாற்பத்தாறு வயசு தான். ஐம்பது வயசுக்குள்ளேயே இறந்து போயிடுறார். பெரிய சாதனைகள் படைச்சவன் எல்லாம் சீக்கிரம் செத்து போயிடுறான். என்ன காரணம்னு தெரில. பிஞ்சில் பழுத்த பழம் விரைவில் வெம்பி விடும், அது ஒரு டைப்பு. இவங்க அப்பா அந்த மாதிரி வளர்த்துருக்காரு. ரொம்ப அறிவாளி அப்பனா இருந்து வளர்த்துருக்கான். அதனால் வந்து சீக்கிரம் செத்து போயிட்டான். என்ன செய்யறது? அவனை நம்ம இன்னைக்கு படிக்க வேண்டிய சூழ்நிலை. அவன் அது ஆங்கிலத்தில் ஹீ அப்படின்னு சொன்னதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே மரியாதை இல்லாமல் பேசிட்டான் அப்படிலாம் பேசக்கூடாது. எவன் என்ன சொன்னாலும் யார் என்ன சொன்னாலும் நம்ம ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வுள்ள ஒரு நேர்மறையான தகவல்களை மட்டும் எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.